வணக்கம். விமான நிலையங்கள் சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் இப்படி பெரிய பெரிய சிட்டிஸில் தான் இருந்துச்சு. இப்போது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். திருச்சியில் பன்னாட்டு நிலையத்தோட ரெண்டாவது புதிய முனையம் இன்றைக்கி ஜூன் 11ஆம் தேதி முதல் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்திருக்கு. தரையிறங்கிய முதல் விமானம் சென்னையிலேருந்து வந்த இண்டிகோ விமானத்திற்கு வாட்டர் சல்யூட்டும் விமான பயணிகளுக்கு இனிப்புகளும் தந்து வரவேற்றாங்க. 1112 கோடி ரூபாய் செலவில் 75 சதுர மீட்டரில் 2019ஆம் ஆண்டு வீடியோ கான்ஃபரன்சிங் மூலம் பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினார். இந்த 3 ஆண்டுகளுக்குள் புதிய முனையம் கட்டி முடிக்கப்பட்டு ஜனவரி 2ஆம் தேதி திறந்து வைத்தார். ஒரே நேரத்தில் 3500க்கு மேற்பட்ட பயணிகள் இந்த airport டை பயன்படுத்தலாம். 750 கார்கள், 250 டாக்ஸி, 10 பஸ்கள் நிறுத்தி வைக்கிற அளவுக்கு வசதி உள்ளது. விமான நிலையத்திலிருந்து வெளியே செல்ல 10 வழிகளும் உள்ளே செல்ல 6 வழிகளும் இருக்குது. 60 செக்இன் சென்டர்களும் இமிக்ரேஷன் பிரிவுக்கு தலா 40 கவுண்டர்களும் 15 எக்ஸ்ரே மிஷின்களும் 3 பிளேசஸில் விஐபி வெயிட்டிங் ரூம்ஸும் இருக்குது. 26 இடங்களில் லிஃப்ட் இருக்குது. எக்ஸ்கலேட்டர்கள் பயணிகள் உடைமைகளை எடுத்து வர்றதுக்கு சாய்வுதள கன்வேயர்ஸ் பெல்ட்டும் அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மிகவும் முக்கியமான விஷயமா தமிழக கலாச்சார பண்பாட்டு மற்றும் திருவிழாக்கள் மையங்களை கொண்டு டிராயிங்ஸ் வரையப்பட்டிருக்கு. அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் மாதிரி கோபுரம் விமான நிலையத்தோட முகப்பில் வண்ணமயமாக அலங்காரத்தோட வரையப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெயிட்டிங் ரூம்ஸ்லாம் அதிநவீன வசதிகளோட உள்ள உட்கட்டமைப்பில் டெக்கரேஷன்லாம் செய்யப்பட்டிருக்கு. இயற்கையான வசதிகள் கூட செய்யப்பட்டிருக்கு. எப்படின்னு பார்த்தோம்னா, சூரிய சக்தி மூலம் மின்சாரம் தயாரிக்கக்கூடிய விமான நிலையத்தின் கூரைகள் அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, 75 கோடி ரூபாய் செலவில் 42.5 மீட்டர் உயரம் கொண்ட கண்காணிப்பு கோபுரம், அதாவது வான் கட்டுப்பாட்டு அறை கட்டப்பட்டிருக்கு. இதனால் விமான ஓடுபாதை 360 டிகிரி கோணத்தில் கண்காணிக்க முடியும். பிரம்மாண்டமாக இருப்பதால் விமான பயணிகள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. இதை மக்கள் அனைவரும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திருச்சியில் ஆரம்பித்து வச்சுருக்கிற இந்த விமான நிலையத்துக்கு யாரெல்லாம் போனீங்க கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.